30 டேஸ் கிளாஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மிஷினில் எப்படி வார் மாட்டுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்ப முக்கியமான அது வந்து வார் மாட்டுறதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு இது வந்து கண்டிப்பாக தெரியணும். ஏன்னா இந்த வார் மாட்டுறப்பையும் சரி, நம்ம இதில் வந்து பெடலிங் வார் மாட்டிட்டு பெடலிங் பண்ணுறப்பையும் சரி, நிறையா ஸ்ட்ரகிள்ஸ் வந்துட்டு பிகினர்ஸ் வந்துட்டு ஃபேஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வந்து உங்களுக்கு கஷ்டமே இல்லாமல் ஈஸியாக எப்படி வந்துட்டு இதை வந்து பேலன்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றின வீடியோ தான் இது. ஃபுல்லாக வந்து பாருங்கள். இடையில இடையில நிறைய ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸ் வந்து சொல்லி கொடுக்குறப்ப வந்து அதை வந்து ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது வந்து உங்களால் அதை கற்றுக்க முடியாமல் போயிடும். ஒவ்வொரு வீடியோஸ்லேயுமே வந்து டெக்னிக்கலாக வந்து நிறைய விஷயங்கள் வந்து இடையில இடையில வந்துட்டு உங்களுக்கு வரும். அதனால் வீடியோஸை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் பார்த்துட்டு லைக் பண்ணுற கமெண்ட் பண்ணுறதுல தான் வந்து சேனல் வந்து க்ரோத்தாகவும் ஆகும். உங்களை மாதிரி பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த வீடியோ வந்து சஜஷனில் போகும். ஓகே, நம்ம இப்போ எப்படி வந்து இது வார் மாட்டுறது, இது வார் மாட்டுறது மூலமாக வந்து நமக்கு இங்கே என்னென்ன பிரச்சனை வரும், நூல் மாட்டுறதுல என்ன பிரச்சனை வரும், நம்ம எப்படி இதை பேலன்ஸ் பண்ணுறது மூலமாக அந்த இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நமக்கு வார் வந்து நல்லா மாட்ட தெரிஞ்சு அதில் நமக்கு நல்லா பேலன்ஸ் பண்ண தெரிஞ்சுட்டானாவே நம்ம நூல் வந்து அதிகமாக அருந்தருந்து போகாது. அதுலேயே உங்களுக்கு நிறைய டைமிங் வந்து சேவ் ஆகும். புதுசாக கற்றுக்க போகிற நீங்கள் வந்துட்டு பெடலிங் வந்து கரெக்டாக பண்ணலை அப்படின்னா 1 ஹவர்லேயே வந்து நூல் அறுந்து போய் அதை சரி பண்ணுறதுக்கே உங்களுக்கு டைமிங் வந்து சரியாயிடும். ஏன்னா ஆஃப்லைன் கிளாஸில் இங்கே வந்து வர்ற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அந்த மாதிரி பண்ணுறப்ப ஒரே நாள்லேயே அந்த ப்ராப்ளம் வந்து எப்படி சரி பண்ணணும், என்ன மாதிரி வந்து டெக்னிக்கல் யூஸ் பண்ணி வந்து இதை சரி பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு சொல்லி கொடுத்துருவேன். ஆன்லைனில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு உங்களுக்கும் நல்லா வந்து தெளிவாக கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவே. அதனால நீங்கள் வந்து எப்படி வார் மாட்டுறது, அது மூலமாக எப்படி பேலன்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ரெகுலராக வந்து வீடியோஸ் வர்றப்ப வந்துட்டு நீங்கள் கண்டினியூவஸாக வந்து வீடியோஸை பார்க்கறது மூலமாக ஃபுல்லாக வந்து ஒரு டெய்லரிங் கிளாஸை வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஓகேங்களா? இப்போ இது வந்து பேசிக் கிளாஸஸ். எங்களுக்கு வந்து இதெல்லாம் தெரியும். ஆனால் எங்களுக்கு வந்து ப்ளவுஸில் வந்து நிறைய பிரச்சனை வருது. ஷோல்ட்ரு இறங்குறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கப் சைஸ் கரெக்டாக வந்து எங்களுக்கு செட் ஆக மாட்டேங்குது. நாங்கள் நல்லா யூடியூப் பார்த்து தான் கற்றுக்கிட்டோம், ஆனாலும் எங்களுக்கு வந்து செட் ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கு வந்து அட்வான்ஸ் கிளாஸஸ்.